டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, PG-TRB எக்ஸாமுக்கு எந்த அளவு டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட், இந்த டெஸ்ட் பேஜ் மூலமாக எப்படி மார்க்கை வந்து அதிகப்படுத்தலாம். அதே மாதிரி மேஜரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி பத்து கொஸ்டின் இருக்குது, நூற்றி பத்து மார்க்கு. அதில் எப்படி நம்ம வந்து ஹை ஸ்கோர் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணலாம். அதே மாதிரி முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தோம் அப்படின்னா Education Psychology இருக்குது. இந்த எஜுகேஷனல் சைக்காலஜியில் வந்து எப்படி தேர்ட்டி மார்க்குக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி பத்து மார்க் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்குது. இந்த கரண்ட் அஃபேர் ஜிகேக்கு வந்து எப்படி மார்க் வந்து அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் முழு வீடியோ தொகுப்பாக இந்த வீடியோ தொகுப்பு இருக்க போகுது. ஸோ லாஸ்ட்டு வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். அந்த டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் வந்து ஒரு டீச்சரை முழு அரசு ஆசிரியராக வந்து மாற்றக்கூடியது. அதன் அடிப்படையில் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு டெஸ்ட்டை போட்டு பார்க்கமோ அவ்வளோக்கு அவ்வளவு டெஸ்ட் பேஜ் வந்து நமக்கு நல்லா மதிப்பெண்களை வந்து ஏற்றுத்தரக்கூடியது. அதே மாதிரி ஒரு டெஸ்ட் பேஜ்னால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து டெஸ்ட் பேஜுக்குன்னே சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி குரூப் இருக்குது. அந்த தனித்தனி குரூப்பில் தான் வந்து டெஸ்ட்டு எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் பேஜ் ஷெடியூல் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி எந்தெந்த மேஜருக்கு டெஸ்ட் பேஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். PG-TRB Tamil test page வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி PG-TRB English டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. PGTRB Mathematics Tamil medium English medium ரெண்டு மீடியத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB Physics Tamil medium English medium ரெண்டு மீடியத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB Chemistry Tamil medium English medium ரெண்டு மீடியத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB Botany Tamil medium English medium ரெண்டு மீடியத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB Zoology Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB History Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB Geography Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB Commerce and Economics ரெண்டு சப்ஜெக்ட்டுக்குமே ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium English medium test page வந்து அவைலபிளாக இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பிஜிடிஆர்பி உடற்கல்வி இயக்குனர் ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன் அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் மட்டும் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் இதுக்குமே வந்து English மீடியத்தில் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, இதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் எல்லா மேஜருக்குமே வந்து நம்ம அகாடமியில் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட்டு வந்து எப்படி காண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு டெஸ்ட் பேஜ் இருக்குது அப்படின்னா அந்த டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அந்த டெஸ்ட் பேஜுக்கு தகுந்தவாறு சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ், அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து காண்டக்ட் பண்ணுறோம். ஏன்னா ஒரு சிலபஸ் இருக்குது அப்படின்னா ஒரு பாடத்திட்டம், அந்த பாடத்திட்டத்துக்குள்ளே வந்து பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த பத்து யூனிட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து அதிகமான சப்டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சப்டாபிக் படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜை வந்து காண்டக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு டெஸ்ட் பேஜ் இருக்குது அப்படின்னா அந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஹைலைட்ஸ் பாயிண்ட்ஸ், ஓகேவா, அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு டெஸ்ட் பேஜ் இருக்குது அப்படின்னா அந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் எடுத்து நம்ம தனியாகவே வந்து டெஸ்ட் போட்டு பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி ஒரு டெஸ்ட் டாப்பிக்கில் எல்லா டாப்பிக்குமே முடிஞ்சிச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு யூனிட் ஃபுல்லாகவே வந்து டெஸ்ட்டு காண்டக்ட் பண்ணுவோம். இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அந்த டெஸ்ட் டாப்பிக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து வெல் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ இருந்தே டெஸ்ட் பேஜ் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி முழு தன்னம்பிக்கையோட டெஸ்ட்டை வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி ப்ரெஸ் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, ஒரு எக்ஸாம் நடக்கு அப்படின்னா அந்த எக்ஸாமில் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னா சரியான ஆன்சர் எது அப்படிங்கிற மாதிரி ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தப்பான கொஸ்டினுக்குமே வந்து சரியான ஆன்சர் பண்ணுறதுக்கு ப்ரெச ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது எல்லாமே வந்து நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து ரியலைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பிக்கு வந்து நம்ம சிலபஸ் அண்டு மேஜர் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். இப்போ ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு ஃபஸ்ட்டு அடிப்படை தகவல் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த அடிப்படை தகவல் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம எழுத போகிறது வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம், ஆனால் நம்ம படிக்க போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸு ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள ஸ்கூல் புத்தகம். அதே மாதிரி சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா U G, syllabus wise P G, reference books, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு ஸ்கூல் புக் இருக்குது அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு சயின்ஸ் புக்கு. இந்த ஆறாம் வகுப்பு சயின்ஸ் புக்கில் வந்து நமக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சிடலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவீடுகள், விசையும் இயக்கமும், இந்த ரெண்டு லெசனுமே வந்து ஃபிசிக்ஸ் லெசன்ஸ். இதை வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மை சுற்றி உள்ள பருப்பொருட்கள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி லெசன்ஸ். இதையுமே வந்து கெமிஸ்ட்ரி மேஜர் டீச்சர்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தாவர உலகம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்னி மேஜர், பாட்னி டீச்சர்ஸ் வந்து இதை மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி விலங்கு உலகம், உடல் நலமும் சுகாதாரமும், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா zoology mage major, zoology teachers எல்லாருமே வந்து இந்த ரெண்டு லெசனை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் இது வந்து ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கிரிட்டிக்கலான டேட்டா பேஸ் எல்லாமே இருக்குது. அதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் சயின்ஸ் புக்கு. இதில் இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்பம், மின்னியல், இந்த ரெண்டு டாப்பிக்குமே வந்து ஃபிசிக்ஸ் டாபிக். இதை வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி லெசன்ஸ். இதையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காற்று, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி செல், மனித உறுப்பு மண்டலங்கள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜி லெசன்ஸ். இதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும் சுவாலஜி சப்ஜெக்ட் டீச்சர்ஸ். ஓகேவா? அப்போ ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து சப்ஜெக்ட் என்ன, நம்ம படிக்க போகிற டாபிக் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறணும். எதுவுமே தெரியாமல் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது ஒன்று ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குமே வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் எந்தெந்த லெசனை வந்து எந்தெந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு சயின்ஸ் புக்கு தேர்டு டேர்ம், இதில் இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். காந்தவியல் நீர், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ் லெசன்ஸ், இதை வந்து ஃபிசிக்ஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அன்றாட வாழ்வில் வேதியியல், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி லெசன்ஸ், இதை வந்து கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. நமது சுற்றுச்சூழல், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமது சுற்றுச்சூழல் ப்ளஸ் அன்றாட வாழ்வில் தாவரங்கள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்னி மேஜர், இதை பாட்னி டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஏழாம் வகுப்பு சயின்ஸ் புக்கு, இது வந்து ஏழாம் வகுப்பு சயின்ஸ் புக்கு ஃபஸ்ட்டு டேர்மு, இதில் இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டிய பாடத்தை வந்து பார்த்துடலாம். அளவீட்டியல் விசையும் இயக்கமும், இந்த ரெண்டு லெசனுமே வந்து ஃபிசிக்ஸ் லெசன்ஸ், இதை வந்து ஃபிசிக்ஸ் டீச்சர் வந்து படிச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், அணு அமைப்பு, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரி லெசன்ஸ், இதை வந்து கெமிஸ்ட்ரி லெசன்ஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்னி லெசன்ஸ், இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். உடல் நலமும் சுகாதாரமும், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாலஜி லெசன்ஸ், இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. படிக்கக்கூடிய நம்ம தான் வந்து தெளிவாக கிளியராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் வந்து அடிப்படை தகவல் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அளவு வந்து ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ரியலைஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா முழுமையாக வந்து நம்ம படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். Test Batch வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து பள்ளி பாட புத்தகங்கள் தேர்வு வந்து நடைபெறும். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா U G, P G reference books test வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். அதுவுமே வந்து அப்ரோச் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மேஜருக்குரிய மேஜருக்குரியது. ஓகேவா? அதே மாதிரி எஜுகேஷ்னல் சைக்காலஜி, கல்வி உளவியல், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது கொஸ்டின் இருக்குது, முப்பது மார்க்கு. இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மத்திய மாநில அளவில் உள்ள கல்வி திட்டங்கள் பற்றி மேக்ஸிமம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதை நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கல்வி திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மத்திய மாநில அளவில் central government versus state government ரெண்டு கவர்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பல்வேறு கல்வி திட்டங்கள் வந்து கொண்டு வருவாங்க. அந்த பல்வேறு கல்வி திட்டங்கள் வந்து எதுக்கெல்லாம் வந்து பயன்படுது, அதனுடைய அப்ரோச் என்ன, அதனுடைய ப்ராசஸ் என்ன, எந்த ஸ்டாண்டர்டுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முக்கியமான கல்வி கமிட்டிகள் கமிட்டி இதையுமே வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். எந்தெந்த கமிட்டி வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் வந்து படித்து அப்ரோச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே எஜுகேஷனல் சைக்காலஜி. அதே மாதிரி current affair G K current affair G K பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து டெய்லி நியூஸ் பேப்பர். ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சாலே நம்ம படிக்க வேண்டியது வந்து ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பர், அதே மாதிரி தினமணி நியூஸ் பேப்பர். இந்த ரெண்டு நியூஸ் பேப்பரை படித்தாலே வந்து போதுமானது கரண்ட் அஃபேர் ஜிகேக்கு. மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், மிக முக்கியமான திட்டங்கள், மத்திய அளவில் உள்ள திட்டங்கள், மாநில அளவில் உள்ள திட்டங்கள், இது எல்லாமே வந்து கொடுப்பாங்க. இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே வந்து காமனான ஒரு டேட்டா பேஸ். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து இப்போதைக்கு வந்து நமக்கு பாடத்திட்டம் வந்து பழசா புதுசா அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் பழசை தான் வந்து எல்லாருமே படிச்சுட்டு இருப்போம். அதே மாதிரி நியூ சிலபஸ் வந்ததுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து அப்ரோச் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம படிக்க படிக்க தான் வந்து நமக்கு வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். அதே மாதிரி டெஸ்ட்டு போட்டு பார்க்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் கொஸ்டின் பேட்டர்ன்ஸ் ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா, டைரக்ட் கொஸ்டினா இன்டைரக்ட் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ண முடியும். அதையுமே வந்து புரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ டைம் வந்து இப்போதைக்கு அதிகமான டைம் இருக்குது. இப்போவே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.